கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க இல்லையா, நியூவாக வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நவம்பர் ஃபஸ்ட் வீக்லேருந்தே வந்து மெசேஜ் வந்துட்டுருக்கு. அதாவது ₹1 வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கும். ஸோ இதை நீங்கள் உங்களுக்கு மெசேஜ் வராதவங்களும் நீங்கள் பேங்க்கில் வேணால் கூட டவுட் இருந்தால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் ₹1 க்ரெடிட் ஆகிருக்கா அப்படின்னு. ஸோ க்ரெடிட் ஆகிருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசம்பர் 15ஆம் தேதி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மெசேஜ் இன்றைக்கி வரைக்கும் வராதவங்களுக்கும் இன்னும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ வராதவங்க பதட்டப்பட வேணாம். அப்ளை பண்ணியிருந்தவங்க வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மெசேஜ் வந்து வரும். ஏன்னா 10ஆம் தேதியிலேருந்தே வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு சிலருக்கு வந்திருக்கு. ஸோ அது மாதிரி மெசேஜ் வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணுறபடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக பதற்றப்பட வேணாம், பொறுமையாக இருங்க. ஸோ பேங்க்கில் வந்து உங்களுக்கு மெசேஜ், மொபைலுக்கு மெசேஜ் வராதவங்க மட்டும் பேங்க்கில் போய் செக் பண்ணிக்கோங்க. ₹1 க்ரெடிட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்து சொல்ல சொன்னீங்க அப்படின்னா சொல்லுவாங்க. செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். மெசேஜ் வந்து உங்களுக்கு 15ஆம் தேதி 1000 ரூபா க்ரெடிட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஓகே, இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டே வந்து சேரும். Thank you.